அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழனைத்தும் ஏகவல்லோன் இறைவனுக்கே உரித்தாகுக. இன்னும் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழிவந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நல்லடியார்கள் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்வது அறிவியல் தொழில்நுட்பம் நிறைந்து இருக்கின்ற காலம். அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் மனித சமூகத்தில் வியக்கத்தக்க மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. என்றாலும் கூட இவற்றின் வரவால் மனித சமுதாயத்தில் வாழ்வியல் முறையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்றால் அது மிகையான விஷயம் ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, எப்போதெல்லாம் வளர்ச்சியை நோக்கி இந்த மனித சமுதாயம் முன்னேறி செல்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் மாற்றங்களை நோக்கி இந்த மனித சமூகம் பயணிக்க தொடங்குகின்றதோ, அப்பொழுதெல்லாம் காலத்தின் சுழற்சியில் பல்வேறு நவீன பிரச்சனைகளை அது எதிர்கொள்கின்றது. இதுதான் உண்மை. கண்ணியத்திற்குரியவர்களே, எளிதில் மீண்டு விடவும் வேகமாக பிரச்சனையில் இருந்து வெளியேறிடம் துடிக்குகின்றது. வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகளை வெளிக்கொண்டு வருகின்ற மனித அறிவால் அன்றாடம் தாம் சந்திக்குகின்ற பிரச்சனைகளிலிருந்து வெளியேறிடும் தீர்வுகளை கண்டுபிடிக்க இயலவில்லை. தீர்வுகளை நோக்கிய தேடலில் மனித சமூகம் அலைந்து கொண்டுதான் இருக்கின்றது. எக்காலத்திலும் பிரச்சனைகளிலிருந்து வெளியேறுவதற்கான தீர்வுகளில் தீர்க்கமான அறிவினை மனித சமூகத்தினால் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. இதுதான் மனித வரலாறு முழுவதும் காணப்படுகின்ற மறுக்க முடியாத உண்மை. கண்ணியத்திற்குரிய அன்பான சகோதரர்களே, உலகில் எவராலும் எந்த ஒரு மதத்தாலும் சொல்ல முடியாத தீர்வுகளை இஸ்லாம் மட்டுமே மனித சமூகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கின்றது என்றால் இது ஒரு மிகையான விஷயம் அல்ல. மனித சமூக காலத்தின் துவக்கத்திலிருந்தே அந்த அரிய பணிகளை இஸ்லாம் மேற்கொண்டு உள்ளதாக, மனித சமூகம் சந்தித்த பல பிரச்சனைகளை தீர்வுகளை வழங்கியதாக குர்ஆனிலே எண்ணற்ற பல எடுத்துக்காட்டுகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அதிலே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது அவர்களின் இரண்டு மகன்களில் ஹாபில் என்பவரை காபில் என்பவர் கொலை செய்து விடுகின்றார். அந்த சமயத்திலே பின்பு செய்வதறியாது திகைத்து நின்ற போது அவர் கொலை செய்து விட்டார், இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டும் என்று திக்கற்று நிற்கும் போது அல்லாஹ் தாலா காகத்தை அனுப்புகின்றான். காகத்தை அனுப்பி இறந்த மனித உடலை எவ்வாறு அடக்கம் செய்வது என்ற விஷயத்தை மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். பிரச்சனைகள் ஏற்பட்டு விட்டது, அதற்கான தீர்வையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான் மனித சமூகத்திற்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பான சகோதரர்களே, ஏனெனில் அதுதான் பூமியில் நடந்த முதல் பிரேதம். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், காகத்தின் இச்செயலை கண்ட அந்த ஹாபில் சொல்லுகின்றார், அவர் நான் இருந்திருந்தால் என்னுடைய சகோதரனுடைய சடலத்தை அடக்கம் செய்வதற்கான முறை எனக்கு புலப்பட்டிருக்குமே என அழுது புலம்பியதாக அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி என்றால் அந்த அளவிற்கு அவர்கள் அந்த அடக்கம் செய்வதற்கு கூட அவர்கள் அந்த சிந்தனையை பெற்றிருக்கவில்லை. எப்படி அடக்கம் செய்வது என்று கூட திகைத்து நின்றிருக்கின்றார்கள். அந்த திகைத்து நிற்கும் சமயத்திலே அல்லாஹு தாலா இந்த அடக்கம் செய்யக்கூடிய முறையை அல்லாஹு தாலா கற்றுக் கொடுக்கின்றான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் மனித சமூகத்திற்கு நேர்வழி காட்ட அனுப்பி வைத்த அத்துணை தூதர்களையும் ஏகத்துவ செய்திகளோடு அன்றாடம் அந்த மக்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வையும் கொடுத்தே அனுப்பினான் என்பதை நாம் பல நபிமார்களுடைய வரலாற்றின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இஸ்லாம் நவீன பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் வழங்குகின்றது என்பதை சிந்தித்து வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.